ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது பருப்பு போலி, அதோட சூசியம் செய்ய போகிறேன். ஒரு கல்லில் ரெண்டு மாங்க என்று சொல்லலாம். பருப்பு போலிக்கும் சூசியத்துக்கும் தேவையான பொருட்கள். நான் வந்து பருப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த கப்பால் ஒரு கப்பும் பிறகு காவாசி, இந்த அளவு காவாசியும் போட்டு ஊற வச்சு நேற்றிரவு இன்றைக்கு அவிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். பூ போல் அவிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். கொஞ்சம் உப்பும் போட்டு அவிச்சது. மற்றது தேங்காய்ப்பூ, மற்றது ஏலக்காய், மற்றது சர்க்கரை, மா, கோதுமை மா இல்லாட்டி மைதா மா அந்த போலி செய்கிறதுக்கு. மற்றது சூசியத்துக்கு மா கரைச்சி துவைச்செடுக்கிறதுக்கு மா தேவை. அப்போ அதுக்கு மா, மற்றது கொஞ்சம் சீனி. சர்க்கரை போட்டு செய்கிற எந்த ஒரு ஐட்டமாக இருந்தாலும் நான் கொஞ்சம் சீனியும் சேர்க்குறேன்னா அப்போ அதுக்கு தேவையான அளவு சீனி போடலாம். மற்றது மா குழைக்கிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் மஞ்சளும் போடணும், மஞ்சளும் தேவை. மற்றது உப்பு. இதெல்லாம் இதுக்கு தேவையான பொருட்கள். நாங்கள் இப்போ வந்து முதல்ல போலி செய்கிறதுக்கு மா குழைச்சி ஊற வைக்கணும். கொஞ்ச நேரம் ஊறின பிறகு தான் நாங்கள் போலி செய்யலாம். அப்போ நாங்கள் இப்போ மாவை எப்படி குழைப்போம்னு பார்ப்போம். இதால் ஒரு கப் எடுக்கிறேன். இந்த முறை அரை கப்பு போடுவோம். அரை கப்பும் எடுத்தாச்சு. இந்த மாவுக்கு கொஞ்சம் உப்பு போடுறேன். மற்றது மஞ்சளும் ஒரு கொஞ்சம் போடுவோம். மஞ்சளும் போட்டாச்சு. எல்லாத்தையும் கலந்து விடுவோம். மஞ்சளும் உப்பும் போட்டு நாங்கள் கலந்து விடுவோம். கலந்துட்டு இனி தண்ணி விட்டு குழைக்குவோம். இப்போ மா குழைப்போம். இது வந்து பச்சை தண்ணியில் குழைக்கலாம் அல்லது மெல்லிய சுடுநீரில் குழைக்கலாம். இது வந்து நல்ல இறுக்கமாகவும் குழைக்கக்கூடாது, கொஞ்சம் தளதளப்பாக இருக்கணும். கொஞ்சம் சப்பாத்தி மாதிரி இறுக்கமாக இல்லாமல் கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அப்போ தான் எங்களுக்கு அந்த போலி தட்டி செய்ய நல்ல மாதிரி வரும். ஆக இறுக்கமாக குழைக்கக்கூடாது. இது சொஃப்டாக இருக்கணும். அதனால தான் நாங்கள் கொஞ்சம் இறுக்கமாக இல்லாமல் சொஃப்டாக குழைச்செடுக்கணும்.
கொஞ்சம் எண்ணெயும் விடணும். நான் மறந்துட்டேன் எண்ணெய் விட. இப்போ எண்ணெய் விட்டு செய்வேன். எண்ணெய் இல்லாட்டி நெய் எது வேணுமென்னாலும் விடலாம். இப்போ நல்லா குழைப்போம். விட்ட தண்ணியெல்லாம் காணும். அப்போ இப்போ நாங்கள் வடிவாக குழைச்சி எடுத்துட்டோம். நல்லா லூஸாக இருக்கும் பாருங்க, இப்படி இருக்கணும், டைட்டாக இருக்கக்கூடாது. இல்லாட்டி ஹாட்டாக வந்துடும் என்ன போலி. அப்போ இப்படி இருந்தால் தான் நல்ல சொஃப்டான போலியாக வரும். நாங்கள் கொஞ்சம் எண்ணெயை பூசிட்டு அப்படியே ஊற விடுவோம். எண்ணெய் விட்டு தான் குழைக்கும், குழைக்க எண்ணெய் விட்டு தான் குழைக்கிறது. நான் முதல் குழைக்கும் போது மாவுக்குள்ள எண்ணெய் விட மறந்துட்டேன். அப்புறம் இடையில சேர்த்தேன் நான். இப்போ மேலேயும் கொஞ்சம் பூசி போட்டு எப்படி ஒரு மணத்தியாலம் 2 மணத்தியாலத்துக்கிட்ட ஊற விட்டால் நல்லது. அப்படியே ஊறட்டும் இருந்து. அப்படியே இது வந்து ஊறட்டும். இப்போ நான் வந்து சர்க்கரை எடுத்து வச்சுக்கிறேன் இவ்வளவு. இப்போ இதால் 1.25 கப்பு கடலை போட்டது, 1.5 கப்பு கிட்ட சர்க்கரை போடலாம். நான் சீனியும் கலந்து போட போகிறோம் இல்லையா, இவ்வளோ சர்க்கரை போடுறேன். போட்டுட்டு மிச்சத்துக்கு சீனியை நான் இனிப்புக்கேற்ற மாதிரி எங்களுக்கு கூட குறைய தேவையாண்டா நாங்கள் பார்த்து மிச்சத்தை போடலாம். நான் வந்து இப்போ இதை போட போகிறேன். அதுக்கு முதல் நான் வந்து ஏலக்காய் வறுக்க போகிறேன். அதே சட்டியை வச்சுட்டு ஏலக்காயை நான் வறுத்துட்டு மிச்சம் சீனியை போட்டு அதில் அடிக்கணும். அப்போ தான் ஏலக்காய் அடி வடும். இப்போ நான் ஏலக்காய் வறுக்க போகிறேன். லைட்டாக வறுத்துட்டு நாங்கள் அதை அடிக்க போடலாம். ஏலக்காய் வறுத்துட்டு நான் சர்க்கரையை போட போகிறேன். என்னடா தூள் சர்க்கரை இல்லை, அப்போ அதால் நான் இதை போட்டுட்டு தண்ணி விட்டு அதை கரைச்சி எடுக்கணும். அப்போ கொஞ்சம் சுடுதண்ணி விட்டு காய்ச்சினால் கரைஞ்சி வந்துடும். கொஞ்சத்தை சுடுதண்ணி விட்டு கரைச்சி எடுப்பேன். அடைப்பு போட்டு விட்டுருக்கிறேன்.
இதுக்கு வந்து பாகு பதம் அப்படி ஒன்றும் இல்லை, அது கரைக்கிறதுக்காகத்தான். தூள் சர்க்கரையண்டா அப்படியே போட்டு தேங்காய்ப்பூ, கடலைப்பருப்பு, அந்த அவிச்ச கடலை எல்லாத்தையும் போட்டு ஒன்றா கலந்து செய்யலாம். ஆமாம், இது கட்டியாக இருக்கிறதால தான் அந்த தண்ணியை விட்டு கரைச்சி எடுக்கிறதுக்காக நான் இப்படி தண்ணி விட்டு இப்படி காய்ச்சி கொண்டிருக்கிறேன். இப்போ அதை வடித்து எடுத்துட்டேன். இதுக்குள்ளே இவ்வளோ தூசு வந்தது. இப்போ நான் வடித்த இதுக்குள்ளே இந்த தேங்காய்ப்பு போடுறேன். ஒரு கப்பு தேங்காய்ப்பு இதை இதுக்கு போடுவோம். இதுக்கு வந்து அந்த சீனியும் ஏலக்காயும் அடித்தேன் நான், அதையும் நான் போடுறேன். போட்டு கலந்துட்டு இப்போ இந்த இதை போடுவோம். நல்லா அப்படி கலந்து விடணும். கொஞ்சம் இறுக்கமாக வரணும். இறுக்கமாக வரும் வரைக்கும் நாங்கள் கொஞ்சம் கலந்து இது கொஞ்சம் மசிச்சும் விடணும். அந்த பருப்பு முத்துக்கள் மாதிரி இருக்குது, பூ அவிஞ்சிட்டுது, அவிஞ்சு அப்படியே இருக்குது. கொஞ்சம் மசிச்சு விட்டால் எங்களுக்கு நல்ல மாதிரி வரும். இப்போ இனிப்பு கொஞ்சம் காணாத மாதிரி இருக்குது, நான் கொஞ்சம் போடுறேன். இப்போ நாங்கள் எல்லாம் கலந்து கொஞ்சம் உருகி கொண்டு வந்துட்டுது. மற்றது ஆகலும் மசிக்கக்கூடாது, கொஞ்சம் முத்துக்களும் இருந்தால் தான் நல்லா இருக்கும். இப்போ வந்து நான் அடுப்பை நிப்பாட்ட போகிறேன். இனி ஆறி வர இது நல்லா இறுக்கமாக வரும். ஆறி வர இறுக்கமாக வரும். நாங்கள் இதை நிப்பாட்டிடுவோம், அடுப்பை நிப்பாட்டுவோம். இனி ஆறட்டும். இப்போ ஆறி வந்த பிறகு பார்ப்போம்.
போலி முதல் போலி செய்துட்டு பிறகுதான் சூசியம் செய்கிறது. இறுக்கமாக வந்துட்டுது. நான் இப்போ இறுகி எல்லாம் வந்துட்டுது. இப்போ நான் வந்து உருண்டைகள் பிடித்து வச்சிருக்கிறேன். இது வந்து போலி செய்கிறதுக்கு. போலி செய்து முடியத்தான் சூசியம் சுட போகிறேன். அப்போ நாங்கள் இனி போலிக்கு மாவை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து உருண்டைகளாக்கி இனி போலிக்கு தட்டணும். இப்போ இந்த மாதிரி ஒரு ஆலு போலி அல்லது இதில் கூட தட்டில் கூட எண்ணெய் பூசி போட்டு இந்த தட்டலாம். இந்த மாவை நான் வந்து இதில் தட்டினா அப்படி எடுத்து தோசைக்கல்லில் போட சுகமாக இருக்கும். அதால் இந்த ஆலு போலி விரித்து இதில் செய்கிறேன். எண்ணெயை பூசிட்டு இந்தளவு உருண்டை இப்படி வச்சு தட்டுவோம். தட்டி போட்டு போடுறேன். பாருங்கோ, மற்ற தட்டுவோம். எண்ணெய் பூசிட்டு தட்டினா தான் அந்த எடுக்க உங்களுக்கு ஈஸியாக எடுக்க வரும். தட்டிட்டு இப்படி தட்டிட்டு இப்போ நாங்கள் உருண்டைகளை வச்சு மூடுவோம். மேலே வார மாவை மிச்ச மாவை அப்படியே கிள்ளி எடுத்துட்டு இனி நாங்கள் வந்து இதை தட்டுவோம். நல்ல டேஸ்ட் இந்த போலி அந்த மாதிரி இருக்கும் சாப்பிட. இப்போ இது தட்டியாச்சு. போட்டதை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
இப்போ வந்து நெய் எண்ணெய் என்னண்டாலும் விடலாம். உங்களுக்கு நெய் விடலாம், எண்ணெய் விடலாம். நாங்கள் பிரட்டி போடுவோம். ரெண்டு பக்கம் மாறி மாறி பிரட்டி போட்டுட்டு இப்போ போலி நல்லா வெந்து வந்துட்டுது. நான் இப்போ எடுக்கிறேன். எடுத்துட்டு இப்போ தட்டி வச்சதை போடுவோம். இப்போ அடுத்ததை செய்வோம். இப்போ உருண்டையில் வைப்போம். இப்படி மூடுவோம் எல்லா பக்கத்தால். இதுதான் கடைசி போலி. இப்போ போலி சுட்டு எடுத்தாச்சு. சூசியம் தோச்செடுக்கிறதுக்கு ஒரு கப்பு மாவும் கொஞ்சம் மஞ்சளும் கொஞ்சம் உப்பும் மற்றது அரிசி மாவும் ஒரு 2 மேசக்கண்டி அரிசி மாவும் போட்டு தோசை மாப்பதத்துக்கு கரைச்சாச்சு. இப்படி உருட்டி வச்ச போட்டு எடுக்க வேண்டியதான். இப்படி நல்லா உருண்டையில் உருட்டிட்டு ஏற்கனவே சூசிய வீடியோ போட்டிருக்கிறேன். அதனால் இன்றைக்கு நான் போலி செய்யும் பொழுது எல்லாம் ஒரே இதுதானே, ஒரே மாதிரி தானே செய்கிறது. இப்போ ஒரு கல் ரெண்டு மாங்காய் மாதிரி இன்றைக்கு இதுவும் செய்கிறேன்.
இப்போ எல்லாம் சுட்டு முடிச்சிட்டேன். இப்போ பாருங்கோ, நல்லா போலி நல்லா சூப்பராக வந்திருக்கு. எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி செய்து பாருங்கோ. நல்ல சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்க்க நல்லா இருந்தது. ஒன்று சாப்பிட்டு பார்த்தேன்னா நல்லா சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கருத்துக்களையும் எழுதுங்க. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களுக்கு வந்து சேரும். இத்துடன் இந்த வீடியோ முடித்து கொள்ளுறேன். நன்றி, வணக்கம்.